ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Siragadikka Aasai நல்லா நினச்சி ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். வர வர கதை எதை நோக்கி போகுதுன்னு நமக்கு தான் தெரியலன்னா டேரக்டர் சாருக்கும் தெரியாமல் ஏதோ கதை எடுத்துகிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். முருகன் வந்து மீனாவை தேடிட்டு அவங்க வீட்டுக்கே வராரு. அங்கே அண்ணாமலை சார் தான் உட்காந்துருக்காரு. உள்ளே வரலாமா கேட்கவும் என் டொனேஷன் தான் கேட்டு வந்திருக்கீங்களா கேட்குறாரு. அதெல்லாம் இல்லை சார், நான் உள்ளே வந்து பேசணும்னு சொல்லவும் நம்ம கூப்பிட்டு பேசுகிறாங்க. நான் அதே மாதிரி ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறேன், உங்கள் பொண்ணை வந்து பொண்ணு கேட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே அண்ணாமலை சார் ஷாக் ஆயிடுறாரு. சுத்தி இருந்துட்டு ரவிக்கிட்ட, ஏ உங்கள் அப்பாவுக்கு பொண்ணு இருக்காரா, என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் ஏதோ அட்ரஸ் தப்பாக வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, சார் நீங்கள் ஏதோ அட்ரஸ் மாதிரி வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் முருகன் வந்துட்டு மீனா பார்த்துட்டு இவங்கள தான் நான் லவ் பண்ணுறேன்னு சொன்னோன்னே எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. அந்த டைம் பார்த்து முத்து உள்ளே வராரு. உங்கள் அண்ணன் வராரு போலன்னு சுற்றி சொல்கிறாங்க. அந்த தட்டை கீழே வச்சிடுங்க, வாங்குற அடியில் இது தெரிச்சிடக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு முத்து ரவி வந்து மனசில் நினச்சிக்கிறாரு. முத்து பார்த்தவொடனே நம்ம முருகன் போய் கட்டி பிடிச்சிக்கிறாரு. அண்ணன் நீங்களா, இது உங்கள் வீடா, ரொம்ப வசதியாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீ எங்கடா இங்கே வந்த அப்படின்னு சொல்லவும், இங்கே தானே பொண்ணு கேட்க வந்தேன், அப்போ நீங்கள் யார், அந்த பொண்ணுக்கு அண்ணனான்னு கேட்கவுடனே முத்து ஷாக் ஆயிடுறாரு. கடைசியில் மீனாவை காட்டி யாரா நீ லவ் பண்ண பொண்ணுன்னு கேட்கவும் மீனாவை காட்டி நான் இது இந்த பொண்ணை தானே நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன உடனே மீனா அதை விட கடுப்பாயிடுறாங்க. அவர் யாருன்னு தெரியுமா அப்படின்னு ரவி கேட்கவும், அந்த பொண்ணுக்கு அண்ணன் தானே, அப்போ எனக்கு நீங்கள் மச்சான் ஆக போகிறீங்களான்னு கட்டி பிடிக்கவும் முத்து கூட கொஞ்சம் டென்ஷன் ஆகிடுறாரு. டேய் ஒரு நிமிஷம் நில்லுடா அப்படிங்கிறாரு. இருங்க நான் என்ன சார் சொல்கிறீங்க, நான் வேணா எங்கள் அப்பா அம்மாலாம் கூட்டிகிட்டு வந்து பொண்ணு கேட்குறேன் நான் அண்ணாமலை சார்கிட்ட சொல்லவும், இந்த விஷயத்தில் முடிவெடுக்க வேண்டியது நான் இல்லைப்பா, அவன் தான், அவனையே கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை கை காமிச்சு விட்டுறாரு அண்ணாமலை சார். ஏய் பொண்ணை பார்த்த பார்த்தேன்னு சொன்னியே, கழுத்தை பார்த்தியாடா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அதெல்லாம் நான் பார்க்கல, நான் அவங்க கண்ணை மட்டும் தானே பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து முருகன் சொல்ல வேண்டிய நல்லா பாருடா அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் தான் தாலியை பார்க்குறாரு. ஐயோ உங்க கல்யாணம் ஆனவங்களா, டே என் பொண்டாட்டிடா அவ அப்படின்னு சொன்னோடனே படார்னு காலில் விழுந்துடுறாரு. அண்ணன் மன்னிச்சிடுங்கண்ணே, தெரியாமல் பண்ணிட்டேன், எனக்கு உங்கள் பொண்டாட்டின்னு தெரியாதுண்ணே, கல்யாணம் ஆன பொண்ணுன்னே எனக்கு தெரியாதுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து கதறாரு. அதோட எல்லா டைம் முருகன் மன்னிப்பு கேட்டு கிளம்பிடுறாரு. ஸ்ருதி இருந்துட்டு நான் வந்து சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போட்டிருந்தேன்ல, அதை பார்த்து நிறைய பேர் மீனாக்கு இப்படி தான் கமெண்ட் பண்ணியிருப்பாரு, அப்படி தான் இந்த ஆள் வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மீனா பார்த்துட்டு இருக்கும்போது விஜயா வந்து உள்ளே வந்துடுறாங்க. என்ன நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கவும் ஸ்ருதி இருந்துட்டு நீங்கள் பார்வதி ஆண்டிக்கு போய் வீட்டுக்கு போயிருந்தப்போ நாங்கள் காம்ப்ரமைஸ் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டு விஜயா வந்து டென்ஷன் ஆகிடுறாங்க. ஏதாவது பண்ணுங்கன்னு உள்ளே போயிடுறாங்க. நல்ல வேளை இந்த கலவரம்லாம் நடக்கும்போது அவங்க இல்லை இருந்தால் அதுக்கும் மீனாவை தான் கேவலமாக பேசி சண்டை போடுவாங்க. அடுத்த சீனில் வந்து மனோஜ் ரோஹிணி வீட்டுக்குள்ளே ஹாப்பியாக வராங்க. வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து ஸ்வீட் கொடுக்குறாங்க. நம்மளை சட்டை ஸ்வீட் கொடுத்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா ஏதாவது விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஐயோ ஆண்டி நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. பிஸ்னஸில் வந்து ப்ராஃபிட் வந்திருக்கு, அதனால வந்து சந்தோஷ் சார் வந்து எனக்கு பத்து லட்ச ரூபா போட்டிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா வந்து பயங்கரமாக ஹாப்பியாக வருவாங்க. நான் வந்து சொன்னேன்ல மனோஜால தான் எனக்கு எல்லா பெருமையும் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லவும் அண்ணாமலை சார் டென்ஷன் ஆகிறாரு.
மனோஜ் மட்டும் இல்லை, நமக்கு இன்னும் ரெண்டு பசங்க இருக்காங்க, மூணு மருமகங்க இருக்காங்க, எல்லாராலையும் தான் நமக்கு பெருமை வரப்போகுது, எல்லாரையுமே சமமாக பேசு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து அண்ணாமலை சார் சொல்கிறாரு. ரவி வந்துட்டு ஏம்மா என் மேலாம் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையான்னு கேட்கவும், இல்லைடா நீயும் பெரிய ஆளாக வருவ, இருந்தாலும் மனோஜால தான் வந்து பெரிய அதிர்ஷ்டம்லாம் வரும் சொல்லிட்டு அவன் ஜாதகத்துலேயே இருக்குது அப்படின்னு சொல்லவும் முத்து இருந்துட்டு அந்த ஜாதகத்தை எழுதுனா மட்டும் என் கையில் கிடைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே தான் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, அதை என்ன இவன் மட்டும் பண்ணுறானா அப்படின்னு கேட்கவும் எல்லாரும் தான் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, ஆனால் எல்லாருமா முன்னுக்கு வராங்க, அதோட கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து முத்து வந்து நக்கல் பண்ணுறாங்க. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிடுச்சு. தப்பு பண்ணுறவங்க வந்து மேலே மேலே வளர்ந்துட்டே இருக்கிற மாதிரி, கஷ்டப்படுறவங்க வந்து மேலே மேலே கஷ்டப்படுத்திட்டே இருக்கிற மாதிரியும் இந்த சீரியலில் காட்டு ரொம்பவே வந்து இரிட்டேட்டாக இருக்குது. முத்து மீனாவும் கொஞ்சம் வந்து முன்னுக்கு வர மாதிரி காட்டலாம், பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த சீரியல் வந்து இன்றைக்கி இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். டாடா, பாய்.